வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா யோசிக்க போறோம். நம்மளோட உணர்வுகள் இருக்கே, அது நம்மள சரியா வழி நடத்துதா, இல்ல சில சமயம் தப்பா கொண்டு போயிடுதா? பகவத்கீதை இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். குறிப்பா எது சரி மாதிரி தோணுதோ அது தர்மமா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிற ஒரு கருத்து, அதை தான் அலச போறோம். இப்ப குருக்ஷேத்திர போர்ல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் சொந்தக்காரங்களை எதிர்த்து எப்படி சண்டை போடுறதுன்னு தயங்குறார். அது ஒரு இரக்கம், பாசம்னு அவர் நினைக்கிறார். ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு?
ஆமா, கிருஷ்ணர் அதை ஏத்துக்கல.
அவர் என்ன சொல்றாருன்னா, இது தர்மம் இல்ல, இது வெறும் மனசோட பலவீனம், ஒரு எமோஷனல் வீக்னஸ்னு சொல்றார். அப்ப நம்ம உணர்வுகள் நம்மளை ஏமாத்தவும் செய்யுமா? உண்மையான கடமை, தர்மம்னா என்ன? இத பத்தி கொஞ்சம் பேசுவோமே. முதல்ல கீதையில சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், இந்த உலகம் உணர்ச்சிகளால இயங்கலையாம், தர்மத்தால தான் இயங்குதாம். அதாவது நமக்கு சரி நல்லதுன்னு படுறது அது எப்பவுமே சரியானதா இருக்காது. இதை எப்படி எடுத்துக்கிறது?
கரெக்ட், நீங்க சொல்றது சரி. கீதைப்படி தர்மம்ங்கிறது ஒரு யூனிவர்சல் லா மாதிரி, ஒரு பிரபஞ்ச நியதி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு. ஸ்வதர்மம்னு சொல்றோம் இல்லையா, அது. இது நம்ம மனநிலைமையோ இல்ல நம்ம பர்சனல் லைக்ஸ் டிஸ்லைக்ஸையோ சார்ந்து இருக்காது. நம்ம மனசாட்சி சொல்றது கூட சில நேரம் தப்பா இருக்கலாம். நம்ம வளர்ப்பு, நம்ம ஈகோ இதெல்லாம் உள்ள வந்துடும். ஆனா தர்மம் அது ஞானத்தோட அடிப்படையிலானது, இந்த உலகத்தோட ஏய்ந்து போறது.
சரி, அப்போ அடுத்த கேள்வி வருது. நாம பெரும்பாலும் மன அமைதியை தானே விரும்புறோம். ஏதாவது கஷ்டமான பேச்சு இல்ல கஷ்டமான செயல்னா அதை தவிர்க்க பாக்குறோம். ஆனா கீதை என்ன சொல்லுது? முதல்ல சரியான செயலை தேடு, அமைதியே இல்ல அப்படின்னு. இது கேட்கவே கொஞ்சம் சவாலா இருக்கே.
ஆமா, சவாலானதுதான். ஏன்னா தர்மம்ங்கிறது பலனை எதிர்பார்க்காம செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஆனா நாம உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற முடிவுகள்ல பெரும்பாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நமக்கு அமைதி கிடைக்கணும், இல்ல யாராவது பாராட்டணும், இல்ல ஒரு சங்கடமான சூழலை தவிர்க்கணும், இப்படி. ஆனா உண்மையான தர்மம் அப்படி இல்ல பாருங்க. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம எது சரியோ அதை செய்யணும். சில சமயம் தற்காலிகமா கஷ்டமா இருந்தாலும் அதை தவிர்த்தா அது தர்மமாகாது.
ஓஹோ, சில நேரங்கள்ல சரியான செயல் ரொம்ப கஷ்டமா இருக்குமா? ஏன் பார்க்க தப்பானது மாதிரி கூட தெரியலாம்னு கீதை சொல்ற மாதிரி இருக்கு. அர்ஜுனன் போர் செய்ய மாட்டேன்னு சொன்னது தர்மம் இல்ல, ஆனா அந்த போர் செய்யறது தான் அவனோட தர்மம்னு கிருஷ்ணர் சொல்றாரே.
நிச்சயமா, அதுதான் முக்கியமான பாயிண்ட். தர்மம் எப்பவுமே ரொம்ப சாஃப்டா அகிம்சையா இருக்காது. சில நேரம் அது கடுமையா கூட இருக்கலாம். நீதிய நிலைநாட்ட வேண்டிய சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ போர் செய்யறதோ இல்ல கடுமையான முடிவுகள் எடுக்கிறதோ கூட தர்மமா மாறிடும். இப்ப அர்ஜுனன் ஒரு க்ஷத்ரியன், அவனோட கடமை அது. இது அவனோட பர்சனல் விருப்பம் சம்பந்தப்பட்டதில்ல, அது அவனோட தர்மம், உலக நலனுக்காக செய்ய வேண்டிய ஒரு கடமை.
இதுல இன்னொரு விஷயம் கவனிச்சேன். நம்மளோட தனிப்பட்ட அறநெறிகள், நம்மளோட மொராலிட்டி தான் இந்த பிரபஞ்சத்தோட மையம்னும் கீதை சொல்றது. இன்னைக்கு ஏன் உண்மை உன் உண்மைன்னு நிறைய பேசுறோம். இந்த சூழல்ல இது எப்படி பொருந்தும்?
ஆமா, கீதை நம்ம தனிப்பட்ட பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு முழுமையான உண்மை, அதாவது ட்ரூத் வித் அ கேபிட்டல் டி இருக்குன்னு சொல்லுது.
தர்மங்கிறது நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி, நம்ம கருத்துக்களுக்கு ஏத்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கற ஒண்ணு இல்ல. சில நேரம் நம்ம சொந்த கொள்கைகள், நம்ம சரி தப்புன்னு நினைக்கிறது, இது எல்லாம் தாண்டி போக வேண்டியிருக்கும். எது உயர்ந்த தர்மமோ அதை பின்பற்றணும். அர்ஜுனன் கதை திரும்பவும் இதுக்கு நல்ல உதாரணம். க்ஷத்ரியனா போரிடுவது அவன் தர்மம். அவனுக்கு பிடிக்குதோ இல்லையோ, அவனோட உணர்வுகள் என்ன சொன்னாலும் சரி, அந்த தர்மம் தான் முக்கியம்.
அப்போ நம்ம உணர்வுகளை நம்புறதை விட தெளிவை நம்புறது தான் முக்கியம்னு எடுத்துக்கலாமா? உணர்ச்சிகள் மூன்று குணங்களால சத்துவம், ரஜஸ், தமஸ் பாதிக்கப்படுதுன்னு சொல்றீங்களே, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? எப்படி இந்த உணர்ச்சிகளை தாண்டி அந்த தெளிவுக்கு வர்றது?
கீதை ஸ்தித பிரக்ஞன் அப்படின்னு ஒரு நிலைய பத்தி சொல்லுது. அதாவது அசைவில்லாத ஞானம் கொண்ட ஒரு நிலை. இப்போ அர்ஜுனன் மாதிரி ரொம்ப துக்கத்திலேயோ பயத்திலேயோ, அதாவது உணர்ச்சி கொந்தளிப்புல இருக்கும்போது நம்மால விஷயங்களை சரியா பார்க்க முடியாது இல்லையா? இந்த மூணு குணங்கள், சத்துவம்னா அமைதி, தெளிவு, ரஜஸ்னா ஒரு வேகம், ஆசை, தமஸ்னா சோம்பல், ஒரு மயக்கம், குழப்பம். இது மாறி மாறி நம்ம உணர்ச்சிகளை பாதிக்கும். கீதை உணர்ச்சிகளை ஒதுக்க சொல்லல, ஆனா அந்த உணர்ச்சிகளுக்கு மேல போய் அதை கடந்து அமைதியான பற்றில்லாத ஒரு மனநிலையோட அப்போ பார்க்கும்போதுதான் எது உண்மையான தர்மம்னு புரியும். அந்த தெளிவு, அந்த கிளாரிட்டி தான் முக்கியம்.
சரி, கடைசியா ஒரு முக்கியமான பாயிண்ட். அகங்காரத்தை வளர்க்குற எதுவுமே தர்மம் இல்ல. சில சமயம் நாம நான் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொல்றது, இல்ல நான் ஒரு நல்லவனா தெரியணும்னு ஆசைப்படுறது, இது கூட அகங்காரமா இருக்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் விஷயம். பல நேரம் நாம இரக்கம் காட்டுறோம் இல்ல கொள்கைப்படி நடக்கிறோம்னு சொல்றதுக்கு பின்னாடி நம்ம ஈகோ ஒழிஞ்சிட்டு இருக்கோம். அர்ஜுனன் போர் வேணான்னு சொன்னதுக்கு காரணம் இரக்கம் மாதிரி மேலோட்டமா தெரிஞ்சாலும் ஆழமா பார்த்தா அது ஒரு விதமான தப்பித்தல். போரோட விளைவுகளை, கஷ்டத்தை எதிர்கொள்ள தயங்குற ஒரு மனநிலைன்னு கிருஷ்ணர் சொல்றார். அதுவும் அகங்காரம்தான். உண்மையான தர்மம் சுயநலம் இல்லாதது. அது ஒரு கடமை, அதனால செய்யணும், அவ்வளவுதான். பேருக்காகவோ புகழுக்காகவோ ஏன் நம்ம மன திருப்திக்காகவோ கூட இல்ல.
ஆக மொத்தத்துல பகவத்கீதை நமக்கு சொல்ற ஒரு பெரிய பாடம் என்னன்னா, நமக்கு எது சரி மாதிரி தோணுதோ அது எப்பவும் தர்மமா இருக்காது. எது தர்மமோ அது எப்பவும் நமக்கு சுகமா இருக்காது. நம்ம அந்த நேரத்து உணர்ச்சிகளுக்கு அப்பால பார்க்க கீதை வழிகாட்டுது. அர்ஜுனன் உதாரணம் மாதிரி உண்மையான கருணைங்கிறது சில நேரம் ரொம்ப கடினமான செயல்கள்ல கூட வெளிப்படலாம்.
ஆமா, கீதை நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டான நிலையான கொள்கைகளை காட்டுற ஒரு காம்பஸ் மாதிரி. சுகத்தை விட தெளிவு முக்கியம். உணர்ச்சிகளை விட உண்மை, அதாவது தர்மம் தான் உயர்ந்தது அங்கிறத இது புரிய வைக்குது.
சரி, இப்ப இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு சிந்தனை. உங்க உணர்வுகளுக்கும் உங்க உண்மையான கடமைக்கும், அதாவது உங்க தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க உணர்ந்தா நீங்க எடுக்கிற சில கடினமான முடிவுகள் எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்ல சங்கடமா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க செய்ய தயங்குற ஆனா செய்ய வேண்டிய உங்களோட கடமை ஏதாவது இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.